கமிஷனா வாங்குற காசெல்லாம் கட்சி கொடியாவும் கரை வேட்டியாவும் வாங்கி வாங்கியே கரைஞ்சி போச்சப்பா. இன்னைக்கு கட்டுற இந்த வேட்டியாவது ஒரு 24 மணி நேரத்துக்கு இடுப்புல இருக்க அருள் புரிவியா?
தலைவரே, உங்களை தேடி ஒருத்தன் ஆப்ளிகேஷனோட வந்திருக்கான்.
ம் ம் அதுக்கு பேர் ஆப்ளிகேஷன் கிடையாதுயா, அப்ளிகேஷன்.
அவனும் இப்படித்தான் தலைவரே, ஒரே ஒரு எழுத்த தப்பு தப்பா சொல்லிக்கிட்டு தெரியுதான்.
ம் ம்
தனக்கம் தலைதர,
ம் என்னதுப்பா?
தனக்கம் தலைதர.
ஓ வணக்கமா? அதுக்கு பேரு வணக்கம் சொல்லு.
அதுதான் தலைதர நானும் சொல்லுதேன். எனக்கு தானாங்க எழுத்து தராது, அதுதான் தானாக பதில் தானா போட்டு பேசுதேன்.
ம் ஒரு இளவும் புரியலையே. யோ என்னையா சொல்லுதான்?
அவனுக்கு வானாங்குத எழுத்து வளாதான், அதுதான் அப்படி.
வளாதாமா? மூடு. உனக்கு அவன் பரவாயில்ல போலையே. சரி, என்ன விஷயம் வந்திருக்க?
எனக்கு சினிமாவில் நடிக்கணும்னு ரொம்ப நாள் ஆசை.
என்னவே வயிற்றுல எதுவும் பிரச்சனையா? சொல்ல.
நீங்க தான் ஒரு தாய்ப்பு தாங்கி தரணும்.
தாய்ப்பு தாங்கி தரணுமா?
வாய்ப்பு வாங்கி தரணும்னு சொல்லுதாரு.
செத்த நேரம் மூடுதியடா, டிரான்ஸ்லேஷன் வேற. ம் சினிமாவில் நீ யார மாதிரி நடிக்கணும்னு ஆசைப்படுத?
நான் தீரவாண்டிய கட்டவுமே சிதாசி கணேச மாதிரியும்
விளங்குன மாதிரி தான். ம்
தல்லரசு திசையகாந்த் மாதிரியும்
கொன்னுடம் பாத்துக்கல.
ஏ இரு இருல, இல்லை நீ ஒன்றும் பயப்படாத. அவரு விஜயகாந்த் ரசிகர். அவரை சொன்ன உடனே இவர் அப்படியே போய்கிட்டாரு.
நானும் அதுங்கள மாதிரி தசன்னு பேசுறேன் தலைதர.
தசனம் தேசுவியா?
ஆமா தலைதர.
எங்க தேசு பாப்போம்.
தரி தட்டி.
ம் ம் தட்டிடுச்சா? பின்னால் போ. அப்படியே விட்டா உள்ள போய் சட்டி படையில மறைக்கிட்டு ஓடிடுறது. ம் அங்கே நின்னே பேசு.
யாரை கேட்கிறாய் தரி?
ஏல ஏல வால்யூமை கம்மி பண்ணி பேசு.
எதற்கு கேட்கிறாய் தட்டி? யாரை கேட்கிறாய் தரி?
அறிவு இருக்கா உனக்கு? மூளை கட்டவனே. கீழையும் இல்லாம மேலையும் இல்லாம மீடியமா வச்சு பேசல.
யாரை கேட்கிறாய் தரி?
ம் அப்படி.
எதற்கு கேட்கிறாய் தட்டி? நாத்து நட்டாயா, களை பறித்தாயா, மானங்கெட்டு கிடக்கு, மகிழி பூத்து கிடக்கு.
ம் அடடா பிரமாதம்.
யாரிடம் பேசுகிறாய்? ஐயா கேப்பல போதத்துக்கு ஆளாகி.
இருப்பா மடப்பையில யாரெல்லாம் இது நீ?
மானம் கட்டு கிடக்கு மகுடி புது. ஏ சிவாஜி கணேசன் படத்துல அப்படியே அவசரம் பேசுவாரு.
கிடையவே கிடையாது.
இல்லவே இல்லை.
அதானே.
இல்ல தலைதர, ஊர்லயே சொல்லி திட்டாங்க.
ஆ
அயோக்கிய பையனு திட்டுன்னு சொல்லி.
இல்ல தலைதர.
அவன் சொல்லிட்டா நீ சொல்லுவியா? ம் இப்படி ஆட்களை கூட வச்சிருக்கேன்.
இல்ல தலைவரா.
ம் பரவாயில்ல, நல்ல திறமையான தரிக்க.
நன்றி தலைதர.
ஏதாவது வாய்ப்பு இருந்தால் சொல்லுதா, அட்ரஸ் கொடுத்துட்டு போங்க.
சரி தலைதர.
ம்
பேரை சொல்லு.
தடிதேழு
என்னது?
தடிதேழு.
தடித்தேளா?
வடிவேலியா?
ஓஹோ,
ம் அப்புறம்
சன்னா தரதராசன்.
எது தருதலராஜனா?
தரதராசன் தலைதர.
ஓ வரதராஜனா? உங்க அப்பன் பேரா?
தரதராசன்.
ஆ
தடக்கு தெரு,
தடக்கா?
வடக்கு தெரியா?
தடக்கு தெரு, தாடிக்கோட்டை போஸ்ட்.
அழுத்த வரையா இதுல? தாடிக்கோட்டை இல்லையா, வாடிக்கோட்டை எழுது.
வாடிக்கோட்டை தாடிக்கோட்டைன்னு போடுங்க.
வாடி.
போதும். எந்த எழுத்து உனக்கு வரலையோ அந்த எழுத்துல ஒரு விலாசம், உன் அப்பன் பேரு எல்லாமே அமைஞ்சிருக்கும் உனக்கு. இல்ல நேரம் ஏன் இப்ப இருந்தா கொடுத்துட்டு போயேன்.
ஆமா தலைதர. அப்ப நான் போயிட்டு தரட்டுமா? இல்ல தலைதர, நான் போயிட்டு தாரேன்னு. ஐயோ தலைதர, நான் போயிட்டு தாரேன்னு.
ம்
ஐயோ தலைதர.
போல போ.
ஐயா அவன் சொல்லுது புரியலையா?
மூடியா நீ? எவன் எவனை உள்ளோட்டது?
நான் தான்.
நீ தானே.
அடிச்சுனா மூக்கு இடம் மாதிரி போகும். யோ நீ தண்டி அடியா தாட்டி போட்டு வரைக்கும் போட்டுருவோம்.
தலைவா தண்டியா?
அச்சோ ஐயோ, ஏன் வண்டி அடியா வாரி போட்டு வரைக்கும் போட்டுருவோம். இவனுவ கூட சேர்ந்து தொலைச்சி நானும்லாம் தமிழை மாத்தி மாத்தி பேசுறேன். ஐயோ
தலைவர் தாழ்க வாழ்க.
வாழ்க.
ஓட்டா போய் உங்களை வச்சு கட்சியை வளர்க்க முடியாது, தமிழை வளர்க்க முடியாது. என்னம்மா விடக்கோழியும் கையுமா வீட்டுக்கு கிளம்பிட்ட?
கேரளால இருந்து உங்க தம்பி வந்திருக்காங்கல்ல, அதுக்கு தான்.
ம்,
தலைவா தம்பி வந்துட்டானாம்ல.
அவன் வந்தா உனக்கு ஏன் வயிறு எரியுது? எங்க ஆளக்கணும்? ஐயோ தம்பி இன்னைக்கு 2 விடக்கோழி சாப்பிடுவானே.
தலைவரே தலைவரே, அங்க பாருங்க ஒரு நிமிஷம்.
அறிவு இருக்கால, புள்ள தாச்சி போய் பார்க்க சொல்லுதா?
அதை நான் சொல்லல.
ஆ
அந்த அம்மா புள்ளத்தாச்சி, அவங்க கிட்ட போய் பைப்புல 2 குடம் தண்ணி அடிச்சு கொடுத்து உதவி செஞ்சீங்கன்னா ஒரு ஓட்டு கன்ஃபார்ம்ல.
ம் ம் ஆ சரி, நான் இப்போ என்ன செய்யணும்?
ஆமா தலைவா.
அங்கே போய் நான் உதவி பண்ணணும் அப்படிதானே?
அப்படி போங்க.
இப்போ பாருல எப்படி போறேன்னு. வணக்கம். என்னம்மா ரொம்ப கஷ்டப்பட்டு தண்ணி அடிச்சிட்டு இருக்கே, என்ன விஷயம்?
அதை ஏன் கேக்கிய?
ம்
உட்கார்ந்தா எந்திக்க முடியல, எந்திரிச்சா உட்கார முடியல.
இந்த மாதிரி நேரத்தில் அப்படிதான் இருக்கும். கொஞ்சம் தள்ளிக்க, நான் உதவி பண்ணுறேன். உட்காந்தா எந்திக்க முடியல, எந்திரிச்சா உட்கார முடியல, பேசாம படுக்க வேண்டிதானே?
படுத்தாதான் என் புருஷன் இடைஞ்சல் தாங்க முடியலையே.
ஓ, உன் புருஷன் அந்த ரூட்ல வரணும்.
ஆமா,
சரி, உன் புருஷன் என்ன வேலை பார்க்கான்?
வீட்டுல உள்ள சொடிதான் பாக்காது.
வீட்டில் உள்ள ஜோலியா? என்ன வேலைமா அது?
பாய விரிக்க, தலகாணிய போட.
பெட்ஷீட் எடுத்து மூட, பழையபடி சுருட்டி ஓரமாக கொண்டு வைக்க, அந்த வேலையா?
ஆமா,
நல்ல வேலை தான்.
ஆமா ஆமா.
ம், ஆமா, உனக்கு எத்தனை புள்ளையே?
அதை ஏன் கேக்கிய? ஆசைக்கு 5 ஆம்பளை புள்ள, பாசத்துக்கு 10 பொட்ட புள்ள, இம்சைக்கு இப்ப இது ஒண்ணு.
அப்படியா? ஆமா, இந்த ஆட்டோக்கு பின்னாலெல்லாம் நாம 2 பேரு நமக்கு ஒருத்தரு அப்படின்னு எழுதி போட்டிருப்பாங்களே, இதெல்லாம் படிக்கலையோ?
எங்கன ஒயின் ஷாப்லையும் பாட்டிலையும் தான் போட்டிருக்காங்க, குடி நாட்டை கெடுக்கும் வீட்டை கெடுக்கும்னு.
ம், என்ன
அதுக்காக எந்த பையலும் குடிக்காமலா இருக்கான்?
அறிவு கெட்டவன, கூட வராத கூட வராத எத்தனை வாட்டி சொல்லியிருக்கேன்? அவனை தானே சொன்னேன். அடுத்த வாட்டி வரும்போது அவனை கட் பண்ணி விட்டுறேன். சரி, அதை விடு. இதோட எண்டுக்காடு போடுற மாதிரி ஐடியா இருக்கா, இல்லை தொடருமா?
அதுக்காக தான் போன வருஷம் ஒரு சாமியாரை பார்க்க போனேன்.
சாமியார பார்க்க போனியா?
ஆமா, மந்திரிச்சு கயிறு போட்டு துண்ணூறு கொடுத்தாரு. நீ தூங்கும் போது உன்னை சுத்தி வட்டமா ஒரு ரவுண்டு போட்டுக்க, உன் புருஷன் என்ன புழு பூச்சி கூட உன் பக்கத்துல வராதுன்னாரு.
பிறகு எப்படி இந்த புழு பூச்சி வந்துச்சு?
அதை ஏன் கேட்கையே, நான் தான் தூக்கத்துல கொஞ்சம் புரண்டு படுத்துட்டேன்.
நீதான் பாடுற தாண்டிட்டியா?
அடப்பாங்கண்ணே, வெக்கமா இருக்கு.
ம், வெக்கம் வேற வருதா? ஆசைக்கு அஞ்சு பாசத்துக்கு 10. ஏன் நீங்க அவ்வளோ இங்க இருந்து இதை கேட்டு தந்தீங்களா?
ஆமா தலைவரே.
ஆட அறிவு ஜீவிகளா, இல்ல இந்த பைப்ல தண்ணி அடிக்கிற மாதிரி அந்த பொம்பளைக்கு குடத்தை தூக்கி கொடுக்குற மாதிரி ஒரு போட்டோ எடுத்து 4 செவத்துல ஒட்டினா எனக்கு ஓட்டு போடுவாங்க.
போட்டா எதுக்கு தலைவரே? அதான் வீடியோ எடுத்துட்டல்ல.
வீடியோ எடுத்திருக்கியா?
ஆமா.
அப்பதானே கேபிள் டிவிலாம் போட்டு உங்க புகழையெல்லாம் பரப்ப முடியும். ஐயோ
பாருங்க, அட பொசக்கட்ட பையல, என்ன மேட்டர் பேசிட்டு இருக்கோம், அதை போய் வீடியோ எடுத்திருக்கேன். இதை கேபிள் டிவில போட்டா நமக்கு ஓட்டா போடும் ஓட்டு. ஏன் முதல்ல தூக்கல போடுங்க, தூக்கல. ஏல வாங்கல, அடுத்த தெருவுல போய் தெருவை தூய்மையாக்கி ஓட்ட வாங்குவோம்ல, வாங்கல.
போலாம் தலைவர்.
ஈபி காரனு சும்மா இருக்கானுங்களா? சும்மா சும்மா கரண்ட்டை பிடிங்கி விட்றானுங்களே. அப்பா சூப்பர் காத்து. கொஞ்ச நேரம் உட்காந்து காற்றை வாங்கிட்டு போவோம். அம்மா அம்மம்மா. ம் எப்பா.
என்ன தலைவர் இங்கே வந்து உட்காந்துருக்கிய?
ஆ வாங்க தம்பி. ஒன்றும் இல்லை, வீட்டில் சும்மா சாப்பிட்டுட்டு இருந்தேன். டாப்புன்னு சும்மா கரண்ட் போயிடுச்சு. சும்மா சும்மா போயிட்டு இருந்துச்சா, அதான் கொஞ்ச நேரம் காற்று வாங்கலாமேன்னு வந்தேன்.
அப்போ மொத்தத்தில் சும்மா தான் இருக்கிய.
ஆ
அப்போ இந்த அரசியல் இருக்கிறதெல்லாம் சும்மா தானா?
இல்லை, நான் சொன்ன சும்மா வேற, இந்த சும்மா வேறல. சும்மா சும்மா ரெண்டுக்கும் தேவையில்லாம எதுக்கு சும்மா முடிச்சு போடுதே?
சும்மா இருக்கலன்னு கேட்டால் சும்மா சும்மா கோவப்படுதே. இல்லை
இல்லை சொல்லிட்டு இருக்க சும்மா சும்மா.
என்ன சும்மா கத்திக்கிட்டு இருக்க?
ஒன்றும் இல்லைண்ணே, சும்மா இந்த வழியாக வந்துக்கிட்டு இருந்தேன்.
சரி,
பார்த்தா சும்மா உட்காந்துருந்தாரு. என்ன சும்மா உட்காந்துருக்கீங்கன்னு கேட்டால் சும்மா சும்மா கோவப்படுதாரு.
கலகம் சும்மா சும்மா கோவப்பட மாட்டாரு.
இல்லை நீயும் சும்மாவா? ஐயோ, உங்க ரெண்டு பேரோட பெரிய தலைவலியா போச்சப்பா. சை,
சும்மா என் தலையில கை வச்சிருக்காரு
என்னன்னே தெரியல,
இது யாரு?
தலைவரா. தலைகளே வலிக்கா? சும்மா சொல்லுங்க, சும்மாவே வைத்தியம் பாத்துருவோம், சும்மாவே பாத்துருவோம்.
ஐயா சும்மா ஏ சும்மா அந்த பக்கம் தூக்கி வைய மாறுவாளே.
சொல்லுங்க தலைவரே.
போ போ போ. எல்லாம் போல சும்மா வேலையை பார்த்துட்டு போகல.
எதுக்கு தான் இப்படி சும்மா சும்மா கோவப்படுதாரு?
எல்லாம் போல சும்மா.
சும்மா தான் இருக்கணும்.
ஐயா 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 ஐயா, சாப்பிட்டுட்டு செத்த நேரம் சும்மா இருக்க முடியுதா?
தலைவா சும்மாதான் இருக்கேளா?
இல்லை நான் சும்மா இருக்கணும்னு உன்கிட்ட சொன்னேன் இப்போ.
இல்ல தலைவா, ஒண்ணும் இல்ல, நான் வீட்டுல சும்மா தான் இருந்தேன் தலைவா.
ம் சரி,
பக்கத்து வீட்டுக்காரன் சும்மா சும்மா வந்து பிரச்சனையே பண்ணிட்டு இருக்கான்.
அங்கேயும் சும்மாவா?
ஆமா, இப்ப நான் சும்மா இருக்க முடியுமா?
ஐயோ
இல்ல நீங்க தான் சும்மா இருக்க முடியுமா?
இல்லை நான் சும்மா தான் இருக்கேன், எந்த கச்சேரியும் கிடையாது, சும்மா தான் இருக்கேன். நீ மூடிட்டு சும்மா இருக்கியா? ஏத்த வீட்டுக்காரன் சும்மா சும்மா சண்டைக்கு வந்தாலும் நீ சும்மா போக முடியல. சும்மா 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 இருக்கிற என்கிட்ட வந்து கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு இருக்க. சும்மா போல.
சும்மா ஒரு பேச்சுக்கு தானே தலைவா.
நீ சும்மா விடலையா? இன்னைக்கு கொண்டு சும்மா விட மாட்டேன் பாரு.
என்னங்க தெரியல,
இல்ல செருப்பை கொண்டு சும்மா எரிஞ்சிருவேன்.
செருப்பு அடிக்காரு. என்ன தலைவா, சும்மா தானே இருக்காரு, எடுக்க வேண்டியதானே.
இல்ல செருப்பை தூக்கி போட்டு போ.
இந்த வருது.
இல்ல பார்த்து படாத எடுத்து பண்ண.
சரியா போட்டா தலைவா.
சரி, இந்த ஊர்ல சும்மா இருக்கிறதுக்கு பதிலாக வேற எங்கேயாவது போய் சும்மா இருக்கலாம் போல இருக்கு. இந்த இடம் சும்மாவே கிடக்கட்டும்.
ஏல பாத்து பாத்து.
இல்ல எதுக்குடா குறுக்கு வந்த?
யார் குறுக்க வந்தா?
இல்ல ஒழுங்கா வராம குறுக்கு வந்து எங்களை கீழே தள்ளி விட்டது இல்லாம பெரிய இவன் மாதிரி சேல நின்னு பேசிட்டு இருக்க. ஏம்ல வந்த போதுனா?
யார் வந்து போதுனா? நான் ஒழுங்கா தான் வந்தேன். இந்த பக்கம் ஆட்டோக்காரன் வந்தான், இந்த பக்கம் ஸ்கூட்காரன் வந்தான், குறுக்க நீங்க வந்தீங்க, மோதிட்டீங்க.
ஏல எதுக்குல குறுக்க வந்தேன்னு கேட்டா கைய கைய நீட்டி பேசிக்கிட்டு இருக்க நீ.
யார் கை நீட்டி பேசுனா? நான் ஒழுங்கா தான் வந்தேன். இந்த பக்கம் ஆட்டோக்காரன் வந்தான், இந்த பக்கம் ஸ்கூட்காரன் வந்தான், குறுக்க நீங்க வந்தீங்க, மோதிட்டீங்க.
ஏல அரைஞ்சவன பாத்துக்கோ.
ஏய் நிறுத்து நிறுத்து.
வணக்கம் தலைவரே.
ம் என்னெல்லாம் நடக்குதுங்க?
இல்ல தலைவரே, உங்களை பார்க்கத்தான் வேகமா வந்துகிட்டு இருந்தேன்.
ஆ சரி.
இந்த பைய குறுக்க வந்து கீழே தள்ளி விட்டுட்டு கதை பேசிக்கிட்டு இருக்கான்.
ஆ அதுக்குன்னு ஒரு பையனை பப்ளிக் அடிக்க போவே நீ? பப்ளிக்ல அந்த பையனை நீ அடிச்சு போட்டியா நாளைக்கு இவன் எப்படி எனக்கு ஓட்டு போடுவான்? இப்போ நான் கேட்க பாரு தம்பி, எதுக்காக குறுக்க வந்தீங்க?
யாரு குறுக்க வந்தா?
பிறகு எப்படி இந்த சம்பவம் நடந்துச்சு?
நான் ஒழுங்கா தான் வந்தேன். இந்த பக்கம் ஆட்டோக்காரன் வந்தான், இந்த பக்கம் ஸ்கூட்காரன் வந்தான், குறுக்க இவங்க வந்தாங்க, மோதிட்டாங்க.
ம்
பாத்தீங்களா தலைவரே?
தம்பி, உங்க வாய் பேசுது, என் காது கேட்குது.
ஆ
அதுக்கு ஏன் புரோட்டா மாஸ்டர் புரோட்டா வீசுற மாதிரி இப்படி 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 கையை கொண்டாடியே? ஆமா, கையை கட்டுங்க.
இப்போ சொல்லுங்க, எதுக்காக நீங்க குறுக்க வந்தீங்க?
யார் குறுக்க வந்தா? நான் ஒழுங்கா தான் வந்தேன். இந்த பக்கம் ஆட்டோக்காரன் வந்தா, இந்த பக்கம் ஸ்கூட்காரன் வந்தா, குறுக்க வந்தாங்க, போயிட்டாங்க.
தூர போல, தூர போல, உன் ஓட்டு வேண்டாம், தூர போ. நாத்த முடிச்சவனை குளிச்சு எத்தனை நாள் ஆச்சு? இப்படி வந்தா அப்படி வந்தானே அக்குல கொண்டு மூக்குல காட்டுறேன். அறிவு இருக்கல உனக்கு? ஆட்டமா உன்னால பேச முடியாதா? ஏன்னா அவன் கையை பிடில. இன்னைக்கு இவனை விசாரிக்காம வீடு போப்படால. இப்போ கையை பிடிச்சாச்சுல்ல, இனிமே எங்க கொண்டு ஆட்டுவா? இப்போ சொல்ல, ஏன் குறுக்க வந்தா?
யார் குறுக்க வந்தா?
ஆ ஆ
நான் ஒழுங்கா தான் வந்தேன். இந்த பக்கம் ஆட்டோக்காரன் வந்தா, இந்த பக்கம் ஸ்கூட்காரன் வந்தா, குறுக்க இவங்க வந்தாங்க, போயிட்டாங்க.
இல்லை, இவன் ஏதாவது ஒன்று ஆட்டிக்கிட்டே தான் பேசுவானா? ஆடா ஆட்டம் புழுக்க. இல்லை, அவன் காலை பிடி. இப்போ கையையும் பிடிச்சாச்சு, காலையும் பிடிச்சாச்சு, இனிமே எதை ஆட்டிட்டு பேசுவா? இப்போ சொல்ல, ஏழை குறுக்க வந்தா?
யார் குறுக்க வந்தா? நான் ஒழுங்கா தான் வந்தேன். இந்த பக்கம் ஆட்டோக்காரன் வந்தா, இந்த பக்கம் ஸ்கூட்டர்காரன் வந்தா, குறுக்க வந்தாங்க, போயிட்டாங்க.
ஏன்னா நீ ஆட்டாவும் பேச முடியாதா?
தலைவரே பப்ளிக்கு.
ஆமால. ஏ நீ அந்த கம்பு எடுத்துட்டு வா. இல்லை நீ அந்த கைத்தை எடுத்துட்டு வா அவனை. இல்லை ஓடனா தொலைச்சி போடும், தொலைச்சி அங்கேயே நில்லு. வயலங்க. இல்லை சீக்கிரம் கைத்தை கொண்டு வா.
கொண்டா கொண்டா.
மேல இருந்து கீழே வரைக்கும் டோட்டலா பேக் பண்ணுங்களா அவனை. இல்லை ஆட்ட இடத்தெல்லாம் கட்டியாச்சா?
கட்டியாச்சு.
கையை கட்டியாச்சு, காலை கட்டியாச்சு, இடுப்பை கட்டியாச்சு. இனி நீங்கள் எதை ஆட்டுவீர்கள்? <laughs> இப்ப சொல்ல, எதுக்குள்ள குறுக்க வந்தா?
யார் குறுக்க வந்தா? நான் ஒழுங்கா தான் வந்தேன். இந்த பக்கம் ஆட்டோக்காரன் வந்தா, இந்த பக்கம் ஸ்கூட்டர்காரன் வந்தா, குறுக்க வந்தாங்க, போயிட்டாங்க.
இந்த பக்கம் இவன் வாரான், அந்த பக்கம் பிரேதம் வருது.
கிளம்புங்க, ஒரு முடிவு சொல்லிட்டு போங்க.
நான் எந்த பக்கம் போவேன்? தலைவர் கீழ்ப்பாக்கத்துக்கு கிளம்பிட்டேன்டா.
அவ்வளவுதான் காட்ட முடியும், அதுக்கு மேல காட்ட முடியாது. மத்த கம்பெனிகள் காட்டலாம், ஆனா எங்க கம்பெனி காட்டாது.